அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 16ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 16ல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளருமான பாலகிருஷ்ணன் மாதவன் அவர்களுடைய நினைவு தினம். 2003ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 49 படங்களுக்கு மேலாக இயக்கியும் அருண் பிரசாத் மூவிஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி 39 படங்களுக்கு மேலாக தயாரிப்பாளராகவும் இருந்தவர்தான் பாலகிருஷ்ணன் மாதவன் அவர்கள். இவர் வந்து பிஏ பட்டம் முடித்தவுடன் வந்து ஒரு நடிகர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவோட இவர் சென்னைக்கு வந்தாருங்க. ஏன் அப்படின்னா, இவர் சின்ன வயசுல ரொம்ப அழகான முகமாக இருப்பதால் இவர் அந்த தமிழ் வசனங்களை எல்லாம் அவருடைய அம்மாவிடம் பேசி நடித்து காட்டுவாராங்க. அவர் அம்மாவும் வந்து நீ மிகப்பெரிய ஆளா வருவடா அப்படிங்கிற அந்த ஊக்கம் வந்து கொடுத்து கொண்டு வளர்த்து வந்தாருங்க. இந்த எண்ணங்களோடு அவர் வந்தவர். ஆனால் திரைப்படத்துறை வந்து இவரை ஒரு மிகப்பெரிய இயக்குனராக மாற்றியது என்பது தாங்க வரலாறு. 1963ஆம் ஆண்டு மணியோசை அப்படிங்கிற படத்தை தான் இவர் முதன் முதலாக இயக்கினார். ஆனால் முதல் படம் வந்து அந்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. அதன் பிறகு அன்னை இல்லம் என்ற படத்தை சிவாஜி கணேசன் அவர்களை வைத்து மிகச் சிறப்பாக பார்த்து பார்த்து அந்த படத்தை உருவாக்கினார். மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அந்த படம் வந்ததுங்க. அதன் பிறகு இவர் சிவாஜி அவர்களுடன் ஏற்பட்ட நட்பின் காரணமாக 15 படங்களை சிவாஜி அவர்களை வைத்து இவர் இயக்கியிருக்கிறார். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜபாட் ரங்கதுரை, பட்டிக்காடா பட்டணமா போன்ற வெற்றி படங்கள் எல்லாம் இவருடைய இயக்கத்துல வந்தது. அதிலும் குறிப்பாக தங்கப்பதக்கம் படம் வந்து இவருடைய இயக்கத்துல வெளிவந்த படம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனமான சத்யா மூவிஸை நிறுவிய RM Veerappan அவர்களுடைய முதல் திரைப்படம், அந்த முதல் படம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெய்வத்தாய் படம். அந்த தெய்வத்தாய் படத்தை வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து இயக்கினார். எம்ஜிஆர் அவர்களை வைத்து இயக்கிய ஒரே படம் அப்படின்னா இந்த தெய்வத்தாய் படம் அப்படின்னா. அதன் பிறகு வந்து இவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், அதே மாதிரி ஜெமினி கணேசன், முத்துராமன், ரஜினிகாந்த், விஜயகாந்த் போன்ற பெரிய நடிகர்களை எல்லாம் வைத்து படத்தை இயக்கியுள்ளார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகைகளான KR Vijaya, Padmini, Jayalalithaa, Sarojadevi போன்றவர்களை எல்லாம் வைத்து இவர் படத்தை இயக்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ராமன் எத்தனை ராமனடி, பட்டிக்காடா பட்டணமா போன்ற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு தேசிய விருதை வாங்கி கொடுத்த படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து உதவி இயக்குனராக வந்து பார்த்தீங்கன்னா TR Raghunath மற்றும் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களிடம் வந்து இவர் உதவி இயக்குனராக இருந்தார். இவர் உதவி இயக்குனராக இருந்த படம்னு பார்த்தீங்கன்னா சுமை தாங்கி, தேன் நிலவு, நெஞ்சிலோர் ஆலயம் போன்ற படங்கள் எல்லாம் இவர் உதவி இயக்குனராக இருந்த படங்கள்ங்க. இப்படி மிகச்சிறந்த இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வந்த பாலகிருஷ்ணன் மாதவன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 16ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.